அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கடவுளின் நாடு என்று இந்தியாவில் செல்லமாக அழைக்கக்கூடிய மாநிலம் கேரளா. அந்த மாநிலத்திலே இன்று ஒரு இயற்கை பேரிடர் நிகழ்ந்துள்ளது. அது சார்ந்த ஒரு பதிவாக இதை நான் மேற்கொள்கிறேன். என்னவென்றால், நமது தமிழக எல்லையை ஒட்டிய மாவட்டம்தான் வயநாடு மாவட்டம். உதகை மண்டலம் ஒட்டிய மாவட்டம் வயநாடு. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் உதகையில் உள்ள மசினக்குடியிலிருந்து நூறு கிலோமீட்டருக்குள்ளாக உள்ள ஒரு பகுதி வயநாடு. அப்பகுதியிலே இன்று மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மூன்று கிராமங்கள் அந்த மழை வெள்ளத்தால் சுருட்டப்பட்டுள்ளது என்றே கூறலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை நமது இந்திய அளவில் ஏற்படுத்தியுள்ளது. வயநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை எண்பத்தி ஐந்து சதவீத காடுகளை கொண்ட ஒரு மாவட்டமாக திகழ்ந்த ஒரு மாவட்டம். அப்படிப்பட்ட மாவட்டத்தில் இன்று அதே சதவீதத்திலான காடுகள் அங்கு இருக்கின்றனவா என்று வினா எழுப்பினால் இல்லை என்றுதான் பதில் வரும். ஏன் நான் வயநாடை பற்றிய சில தகவல்களை உங்கள் முன் வைத்து நிலச்சரிவை பற்றி பேச இருக்கிறேன் என்றால், இயற்கை பேரிடர் என்பது நிகழ்வது இயற்கைதான், அதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. அதே வேளையில் அந்த இயற்கை சீற்றங்கள் பேரழிவுகள் ஏற்படுவதற்கு மனித இனமும் ஒரு காரணமாக அமைகின்றது என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அதனை தெளிவுபடுத்தவே இந்த பதிவு ஒரு சிறு பதிவியா பதிவாகத்தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வெஸ்டர்ன் காட்ஸ் என்பது கேரளாவில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ நான் உங்களுக்கு மேப்பில் காமிக்கிறேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் அமைந்துள்ள மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா, கேரளா, தமிழ்நாடு. இந்த மாநிலங்களில் நெடுக்கவே பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பித்து இதை வழியே நெடுக்கவே இப்படி வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வரைக்கும் வந்து இது வரைக்கும் இறுதியாக திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து முடியும் மேற்கு தொடர்ச்சி மலைகள். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இப்போது கேரளாவில் வயநாட்டில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டு இருக்கிறது. இதை பற்றிய மற்ற தகவல்களையும் நம்ம விரிவாக பார்க்கலாம். இமயமலையை விட பழமையான மலை நம்ம மாநிலங்களில் கேரளாவில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை. அது மட்டும் கிடையாது, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறதுனால தான் பருவமழை வந்து தமிழகத்துக்கும் கேரளாவுக்கும் சரியாக கிடைக்குது. யுனெஸ்கோ வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா உலக பாரம்பரிய தலம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் இன்னொரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கக்கூடிய பாறைகள் அப்படின்றது கடின பாறைகள். அதே இமயமலையில் இருக்கக்கூடிய பாறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மென்பாறைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கக்கூடிய பாறைகள் அவ்வளவு சீக்கிரத்தில் நிலச்சரிவுகளை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லணும். இந்த மலை சார்ந்த ஆய்வுகள்ல இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காட்கில் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டியை அமைச்சாங்க. அந்த கமிட்டி சில விஷயங்களை பரிந்துரை பண்றாங்க. அந்த பரிந்துரைகளை ஆறு மாநிலங்கள் ஏத்துக்கல. அதனால மீண்டும் கஸ்தூரி ரங்கன் அப்படின்ற ஒரு தலைமையில ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. அந்த கமிட்டி என்ன சொல்றாங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து முப்பத்தி ஏழு சதவிகிதம் வந்து எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சுற்றுச்சூழல் உணர்திறன் பகுதி, பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதியா எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறார். அந்த முப்பத்தி ஏழு சதவீதத்தை நம்ம கஸ்தூரி ரங்கன் அவர்கள் அறிவிக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா காட்கில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னாக்கா, மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல அறுபத்தி நான்கு சதவீதம் வந்து எக்கோசோன் சென்சிட்டிவ் ஜோனா இருக்கணும், அதாவது எக்கோ சென்சிட்டிவ் ஜோனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிருக்கிறாரு. அவருடைய அறிக்கை ஏத்துக்கல அப்படின்னதுக்கு அப்புறம் இவர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த அறிக்கையில பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தேழு சதவீதமா அதை குறைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அதுல சில விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா, இந்த பகுதிகளில் சுரங்கம் அமைத்தல், குவாரிகள் இருக்கக்கூடாது, மணல் அள்ளக்கூடாது, அது மட்டும் இல்லை டவுன்ஷிப் இருக்கக்கூடாது, இருபது ஆயிரம் சதுர மீட்டர் அளவுல கட்டிடங்களை கட்டிக்கலாம், இது போன்ற சில நிபந்தனைகளை அவங்க அதில் விதிக்கிறாங்க. என்னங்க இவ்வளோ தூரம் இப்போ நடந்த ஸ்லைடருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாக்கா இதுக்கு சொல்லலாம், நிறைய தகவல்கள் சொல்லலாம். என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு S Abhilash, director of advanced centre of atmospheric radar research at Cochin University of Science and Technology, Cochin யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் கமிட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அதையும் நம்ம கொஞ்சம் மேப்பில் பார்த்தோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லட்டுமா? ரெடியா?
இது அரபிக்கடல் பகுதி. கொச்சின் யூனிவர்சிட்டி சயின்டிஸ்ட் ஆய்வின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு ஆய்வு பண்றாங்க. இந்த அரபிக்கடல்ல நிகழக்கூடிய வெப்பநிலை காரணமாக கேரளாவை ஒட்டிய பகுதிகளில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். அது அது எப்படியாப்பட்ட மழைப்பொழிவாக இருக்கும் அவங்க சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஷார்ட் டேர்ம் ஹெவி ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறுகிய காலத்தில் அதிகமான மழைப்பொழிவை கேரளா பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த வயநாட்டில் நடந்த முண்டக்கை அப்படின்ற இடத்துல நடந்த அந்த நிலச்சரிவு அதிகமான மழைப்பொழிவு பெற்றதால் தான் அந்த நிகழ்வு அங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பருவநிலை மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரபிக்கடல் நிகழ்ந்த ஒரு வெப்பநிலை காரணமாக அதனை ஒட்டிய பகுதியான மலைப்பகுதிகளில், கேரளாவை சேர்ந்த பகுதிகளில் அதிக மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றது கொச்சின் யூனிவர்சிட்டி கணிச்சு சொல்லியிருக்காங்க. இப்போ கடின பாறைகளை கொண்ட வயநாடு பகுதி மலைப்பகுதியாக இருந்தாலும் மூன்று கிராமங்கள் மேப்பாடி, முண்டகை, சூரல்மலா, இந்த மூன்று பகுதிகளும் இன்று வந்து மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை, பேரிடரை சந்தித்து இருக்கிறார்கள். இதற்கு சில விஷயங்களை நாம் கையில் எடுக்க வேண்டும். என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மேப்பாடி மேலே இருக்கிற ஒரு கிராமம், அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய கிராமம் முண்டகை, அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய கிராமம் சூரல் மலா அப்படின்றக்கூடிய ஒரு கிராமம். மேப்பாடியில் ஏற்பட்ட நிலச்சரிவு, அதாவது அதிகமான மழைப்பொழிவின் காரணமாக அந்த மண் வந்து லூசன் ஆகுது. அதன் மூலமா அங்க இரு ஏற்படக்கூடிய நிலச்சரிவு நேரா வந்து முண்டகை கிராமத்தை டிசாஸ்டர் பண்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சூரல்மலா அப்படின்ற பகுதியும் அதனால பேரிடருக்கு உள்ளாகுது. இங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க வயநாடு, நான் கூட சமீபத்தில் வயநாடு என்னுடைய சுற்றுலாவில் திட்டமிட்டு இருந்தேன். மிக ஒரு எழில் மிகுந்த ஒரு பகுதி தான் வயநாடு. இப்போ நம்ம இந்த மூன்று கிராமங்களும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான ரிசார்ட்டுகள், சுற்றுலா தலங்களாகவும் அவை திகழ்ந்திருக்கின்றன. இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்த சுற்றுலா பயணிகளை இங்கு தங்குவதற்கு அனுமதி இல்லை, இது போன்ற ஒரு சூழல் நிலவுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்று திருப்பி அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். மிக முக்கியத்துவம் வாய்ந்த அனைவராலும் அறியப்பட்ட சுற்றுலா ஆர்வலர்களால் அறியப்பட்ட ஒரு பகுதியாக அது இருந்திருக்கு. அங்க பாத்தீங்கன்னா கட்டுமானங்கள் அதிகமாக மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அது மட்டும் கிடையாது, நாம் சுற்றுலா செல்கின்ற பயணிகள் இயற்கையை ரசிக்க வேண்டும், அதே வேளையில் இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற மன உணர்வும் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த பேரிடரில் கை கொடுக்க அனைத்து படைகளும், விமானப்படை, கப்பற்படை, தர தரைப்படை, அது மட்டுமல்ல அருகாமை மாநிலங்களில் உள்ள அனைத்து துறை சார்ந்த வல்லுநர்களும் அங்கிருந்து பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். மீட்பு பணிகள் விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது. மக்களை மீட்டெடுப்பார்கள். நமக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைக்கும். வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நமது நாட்டில் இது போன்ற இடர்களை எதிர்கொள்வதில் நாம் சவாலாக எதிர்கொள்வோம். இருப்பவர்களை பாதுகாப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையை மிஞ்சிய வாழ்வு இல்லை. இயற்கைதான் வாழ்க்கை. இயற்கையோடு இணைந்து வாழ்வோம் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.